Yeah.
Hi guys, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பாட்டி வச்ச கன்னியாகுமரி ஸ்டைலில் இருக்க மீன் குழம்பு தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு வந்து நிறைய பேர் வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன், இது மாதிரி யாராவது செய்கிறீங்களா? யாருமே செய்ய மாட்றீங்க. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கன்னியாகுமரிக்காரங்களே வந்து குழம்பு வந்து அரைச்சி தான் ஊற்றி சாப்பிடுவாங்க. பட் சென்னையில் வந்து அதை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் கன்னியாகுமரியிலையுமே இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு வீட்டில் பண்ணுறாங்க. அது மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு. வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீன் குழம்புல வந்து நம்மளுக்கு வந்து இந்த எலும்பு துண்டெல்லாம் போட்டு மீனில் போட்டால் தான் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீன் தலையெல்லாம் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் தலைக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, நல்லா மெத்து மெத்தாக இருக்கும். இது வந்து சூரை மீன். சூரை மீனில் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா மெத்து மெத்தாக கிடைக்கும். அதனால் வந்து நான் வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் வறுக்குவோம், நம்ம கொஞ்சம் பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் குழம்பு வைக்கிறதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். வறுக்கிறது வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். மீன் வந்து எப்படி வறுக்கிறோம் அப்படின்றது வந்து அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. Because வந்து மீன் வறுக்கிறதுலையுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் போய் அந்த வீடியோ வாட்ச் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல் அப்படின்ற மாதிரி செய்யுங்க. நான் வந்து ஒரு வழியாக வந்து மீனெல்லாம் வந்து தலையெல்லாம் ஒரு சைடும், வறுக்கிறதுக்காக ஒரு சைடும் அப்படின்ற மாதிரி பிரித்து வச்சுட்டேன். ஒரு பக்கம் பேன் எடுத்து வச்சுட்டேன். பேனில் வெங்காயம், தக்காளி, எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு நல்லா வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது ரொம்பலாம் இல்லை, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியே போதும். கொஞ்சம் நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். வதக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தென் இதில் வந்து நான் ஒரு சைடு வந்து தேங்காய் திருவி வச்சுக்கிட்டேன். தேங்காய் திருவி வச்சுட்டு தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணணும். தேங்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். எங்கள் பாட்டி வந்து குக் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பாட்டியோட சமையல். அது நல்லா பண்ணிகிட்டே இருக்கும்போது இதில் வந்து லைட்டாக நம்ம வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கணும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, நல்லாயிருக்குன்ற மாதிரி இருக்கும். அவங்க வந்து சீரக பொடி ஆட் பண்ணிக்கிட்டாங்க. Because சீரகம் இல்லை, அதனால சீரக பொடி ஆட் பண்ணாலும் ஒன்றும் இல்லை, சீரகம் ஆட் பண்ணாலும் ஒன்றும் கிடையாது. தென் வந்து அதை நம்ம நல்லா வறுக்க ஆரம்பிச்சிடணும். நல்லா வறுத்துட்டே இருக்கும்போது இதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். மிளகாத்தூள் தென் வந்து இது ஐயோ தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். தனியா மிளகா இது ரெண்டுத்துக்குமே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற மாதிரி இருக்கணும். அவங்க வந்து மிளகாத்தூளை ஆட் பண்ணுறாங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வதக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு உப்புமே அதே தான், எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம போட்டால் போதும். அதை விட நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே போட்டுக்க தேவை கிடையாது. ஸோ வந்து நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கணும். ஒரு பக்கம் வந்து தேங்காய் வந்து திருவி வச்சது போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் ஒன்றுமே போடல நான். எண்ணெய் ஊற்றி ஒரு தக்காளி, வெங்காயம், தென் வந்து சீரகத்தூள், தனியாத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள், தேங்காய் இருக்குது, அவ்வளோதான். இது மட்டும் போட்டு நம்ம நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். இதுலேயே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டிங்கன்னா அதெலாம் வந்து ஆப்ஷனல் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் அவ்வளோதான். நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நார்மலாக மீன் எடுத்து பிரித்து வச்சோன்னா அதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், புளி கரைச்சி ஊற்றி வச்சுக்கணும். புளி கரைச்சி ஊற்றி வச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் மாங்காய் இருந்தால் மாங்காய் போட்டுக்கோங்க, முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கணும். எங்கள் வீட்டில் வந்து இது எதுவுமே இல்லை, பச்சை மிளகா மட்டும்தான் இருந்தது. ஸோ வந்து பச்சை மிளகா வந்து கீறி ரெண்டாக அதில் வந்து நம்ம போட்டுக்கணும். கீறி போட்டதுக்கப்புறம் இது வந்து இப்படி தான் இருக்கும். நார்மலாகவே நம்ம போட்டு வச்சது நார்மலாகவே இருந்தோடனே இது வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம். வறுத்து வச்சது எல்லாத்தையும் எடுத்து கிண்ணத்தில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடணும். அரைச்சதுக்கப்புறம் அதை நம்ம வந்து அரைச்சதை வந்து எடுத்து இது பண்ணி வச்சுக்கணும். மிக்சியில் வந்து நல்லா ரொம்ப மெலிசாக அரைக்கணும், ரொம்பலாம் அரைக்கக்கூடாது. நல்லா அது ஸ்லோவாக அரைக்கிறதுலேயே வந்து நம்மளுக்கு இதுவாக இருக்கும். என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு மாதிரி தீட்டு தீட்டியாலாம் அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா இருக்காது. ஸோ நல்லா பதுமனாக அரைக்கணும். பதுமனாக அரைச்சதுக்கப்புறம் அதுலேயுமே வந்து லைட்டாக புளி கரைச்சி ஊற்றிக்கிறோம். புளி கரைச்சது இருக்கும்ல, அந்த புளி கரைச்சதை எடுத்து நம்ம அதில் அப்படியே போட்டுக்கணும். அதில் அப்படியே நம்ம போட்டதுக்கப்புறம் தென் வந்து தண்ணி ஊற்றிக்கணும்ல, இல்லைனா எப்படி அரையும் புளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தண்ணியே வந்து அவங்க கழுவுனது வந்து அப்படியே எடுத்து ஊற்றுறாங்க. அந்த கடாயில் இருந்த தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் வந்து மிக்ஸி ஜார் எடுத்துன்னு போய் அரைக்க வேண்டியது தான். அரைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த இந்த புளி வந்து இந்த கடாயில் வந்து நம்ம மீன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மீனில் தான் வந்து நம்ம ஃபுல்லாக அப்படியே அரைச்சது வந்து நம்ம அப்படியே ஊற்றணும். வேறு எதுவுமே பண்ண வேணாம். இது வந்து எங்கள் பாட்டி செஞ்சது, ஊரில் இருக்கும்போது எங்கள் பாட்டி செஞ்சனால் வந்து அவங்க எல்லாமே வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. அவங்க வந்து பதம் பார்த்தாங்க, அரைஞ்சிதா அரையலையா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருந்தாங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அரைக்கணும், உள்ளெல்லாம் அரைக்கலையா அப்படின்லாம் சொல்லி பார்த்துட்டு ஒரு வழியாக நாங்கள் அரைச்சி கொடுத்தத அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி இன்னும் கொஞ்சம் இந்த மசாலா அரைச்சிருந்திங்கள அந்த மசாலா வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. எடுத்துகிட்டு வர சொல்லி அதை வந்து அவங்க கீறின பச்சை மிளகா போடுறாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே பச்சை மிளகா போட சொன்னேன், நம்ம யாருமே போடல. ஸோ வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கணும். பச்சை மிளகா ஆட் பண்ணதுக்கப்புறம் தென் வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அந்த அரைச்சி வச்ச குழம்ப வந்து நம்ம இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கணும். வேறு எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா பிட்லாம் பண்ணக்கூடாது. அப்படியே ஆட் பண்ணதுக்கப்புறம் தென் வந்து ஆட் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். நாங்கள் வந்து ரொம்பலாம் ஊற்ற மாட்டோம். Because இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுலேயே வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சிடணும். இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சோன்னே இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொதிச்சோடனே இதுக்கு கொதிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு மேலே வந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் வந்து பச்சை ஸ்மெல் வராது அவ்வளோவா. அவங்க வேறு என்னை வீடியோ எடுக்க விடாம தண்ணி ஊற்று அதை ஊற்றுன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரே காண்டாயிடுச்சு. தென் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கனாலே புரியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பச்சையாக எல்லாத்தையுமே அரைச்சிட்டு அப்புறம் வந்து கொதிக்க வச்சுருவாங்க. எங்கள் பாட்டி வந்து எல்லாத்தையுமே வறுத்து தான் அரைப்பாங்க. அதனால ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து நான் யூடியூப்பில் நிறைய பேர்கிட்ட சர்ச் பண்ணேன், இது மாதிரி வறுத்து அரைக்கிறது யாராவது பண்ணுறாங்களா அப்படின்னு. யாருமே பண்ணல. நான் மட்டும்தான், இவங்க மட்டும்தான் வறுத்து அரைக்கிற மாதிரி யூடியூப்பில் ஐயோ இவங்க மட்டும்தான் வறுத்து அரைச்சிட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் சும்மா சொல்லக்கூடாது, எங்கள் பாட்டியோட மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் அது மாதிரி ட்ரை பண்ணாலுமே நமக்கு வந்து அவ்வளோவா கிடைக்காது. அந்த அந்த கை பக்குவமாக என்ன ஏது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து மீன் குழம்பு கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப இதுவாக இருக்கும். இதுலேயே வந்து மாங்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த இதுலேயே போட்டுடணும். இதுலேயே போட்டு அடுப்பில் எடுத்து வச்சிடணும். அடுப்பில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவல் வேறு லெவலுன்ற மாதிரி இருக்கும். தென் வந்து ஒரு வழியாக வந்து அவங்க எல்லாத்தையும் தண்ணியை ஊற்றி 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 இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஊற்றிட்டு கலக்கி விட்டுருவாங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் அப்போ தான் வந்து எல்லா மீனுக்குமே வந்து இதுவாகிற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து கலக்கி விட்டுட்டு உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிப்பாங்க. உப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அவ்வளோதான். இப்போ நீங்கள் இந்த பார்த்தாலே இந்த குழம்பு வந்து நார்மல் இந்த கலரில் இருக்கா, பட் நம்ம ரிட்டன் எடுக்கும்போது அப்படியே ரெட்டிஷ் ஆகிடும். அது எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கே தெரியாது. நான்லாம் கை வச்சு கலக்க மாட்டேன், ஏன்னா கை எரியும். ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் இல்லை, அவங்க அப்பத்துலேருந்தே பழகுனனால வந்து எல்லாத்துலேயும் பதம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்தோன்னே உப்பு இருந்துச்சு. சரி ஓகே உப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்று அப்படின்னு சொல்லி தண்ணியை ஊற்ற சொன்னாங்க. நான் தண்ணி தானே வாங்க நான் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தண்ணியும் எடுத்து ஊற்றிட்டு தென் வந்து உப்பு குறவா இருந்தால் உப்பு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு குறவா இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் உப்பு போட்டாங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் எங்கள் மீன் குழம்பு இப்படி தான் இருக்கும். இந்த மீன் குழம்பு வந்து திருப்பி எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிட்டாங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சோண்டு என்ன சொல்கிறது, கொஞ்சோண்டு அப்படியே சுண்டி வர மாதிரி வரும். பட் குழம்பு வந்து சுண்டாது, குழம்பு வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அவ்வளோதான். அப்படியே அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடும். குழம்பு கொதித்த உடனே வந்து மீன் குழம்பு இந்த கலர் ஆகிடுச்சி பார்த்திங்களா, எந்த கலரில் இருந்துச்சு எந்த கலர் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லி பார்த்திங்களா. அவ்வளோதான் காய்ஸ். இந்த குழம்ப எடுத்து நம்ம அப்படியே எடுத்து சாப்பிடணும். இதை தாளிக்கிறது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே காய்ஸ், இதை வந்து நாங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட தான் போகிறோம். முடிஞ்சு போச்சு இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு என்ன குழம்பு செய்யலாம் அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.